உனக்கு என்ன பிரச்சனை நீ பத்திரிக்கை நீங்க இங்க கேள்வி தான் இந்த மாதிரி இருங்க இந்த மாதிரி எந்த தலைவன் நீ விவாதிக்க நீ கேள்வி பதில் சொல்லு நீ என்னமோ என்னோட தர்க்கம் மாதிரி நீ நீ பெரியார் சார்வா பேசுறனா இப்படி வா இப்படி வா கேள்விதான் சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இப்படி என்னது இது பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னா எஸ் எப்படி நீங்க தான் எதிர்ப்பீங்க நாங்க எதிர்க்க மாட்டோம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கோட்பாட எங்க முன்னவர்களா எதிர்த்தது இல்லை எங்களுக்கு அந்த தத்துவம் இல்ல என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க யாராவது பேசு வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ண வினாச்சு இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வல்லலார் அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கினைகுந்தர் சாதிய இழிவை தொடத்திரி அவனை மாதிரி போராடினது உண்டா வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா சொல்லுங்க பசியோடு என் மக்கள் இருக்க கூடாதான் அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும் வயிற்றில் பசி நெருப்பு எரிய கூடாதான் அணைய விடாமல் பார்த்துக்கன்னு சொன்ன நூத்தி வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அடுப்பு அப்படி ஒரு பேரைய தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா உண்டா சொல்லுங்க என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி அது ஒண்ணு இருக்கா கேள்வி கோயிலுக்குள்ள நுழைய விடல சானா பையர் பார்த்தாலே தீட்டில் உள்ள விடலை

சாரி பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிருச்சுல எதுக்குடாங்க ஐயா இன்னும் இடஒதுக்கீடு கேட்டு போராடிட்டு இருக்காரு எதுக்கு எல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டம் மறைச்சு போராட வேண்டிய தேவையா வந்தது யார் சொல்றது இதுக்கு பதில் இன்னும் இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டு நிறுவி தர முடியல பெரியார் தான் சமூக நீதி இல்லை நாட்டினார் எங்க இல்லைன்னா என்ன சமூக நீதி யார் இந்த சமூகத்துக்கு எந்த சமூகத்துக்கு நீதி உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தானே திமுக எவ்வளவு சம உரிமை சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம் நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம் என்ன இருக்குது சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமை பெண்ணுரிமை பேச தமிழ் பேரிடத்தில் ஓர மகளுக்கு உரிமை உண்டு அது எங்கள் தலைவன் உண்டு என்ன பெண் உரிமையை பெரியார் பேசினார்கள் பாரதி பாண்டையார் மாவீர் தன்மை செய்யும் மடமே பொறுத்து கொண்டு பேசலையா சொல்லுங்க பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோம் எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பெண்ண காண என்று கும்மி அடின்பார் நாம் பாரதி என்ன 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 பயிற்சிக்கிறீங்க நீங்க நீ என்ன பயிற்சிக்கிறீங்க பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோருக்கு அரண் என்றோ ஆன்ற ஒழுக்கு சான்றோருக்கு அரண் என்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வல்லுவ பெருமகனார் நீங்க என் மனைவி நான் இருக்கும்போது போது இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாது மாநாட்டில் தீர்மானம் போட்டவர் இது பெண்ணை உரிமையில வருதா கற்பப்பை அறுத்து வீசு அறுத்து வீசு நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற எதுக்கு புள்ள பத்துக்கிற தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத புள்ள பெத்துக்கிறாத புள்ள பெத்த அடிமையாகாத கற்பப்பைய அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே உங்க பொண்டாட்டி எல்லாம் ரெண்டு மூணு புள்ள பெத்திருக்காங்களே ஏன் கற்பப்பைய அறுத்து வீசல இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா பதில் யாராவது இருக்கா தம்பி நான் பொது விவாதத்துக்கு இரு கடமும் விரிச்சு நிக்கிறேன் பிரபாகரன் மகன் என் முன்னோர்கள் மூதாதைகளை நீ நீக்கிருக்கலாம்

நான் கேக்குறதுக்கு பாதில் நான் கேக்குறேன் நீ நான் படிச்சத நான் அனுப்புனதா அது இல்ல போலின்றிய நான் தான் அனுப்புனேன் எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு ஏகப்பட்ட பேர் பேசிருக்காரு எல்லாரும் இந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப என்ன பண்றா ரிப்போர்ட் அடிச்சு டாக்குன்னு பிளாக் பண்ணிட்டா பரவுதுன்னு அடிச்சா இல்லையா இதே பேசினாருந்தானே சீதை மைந்தன் தூக்கி சிறைப்படுத்தின சிறைப்படுத்தினா இல்லையா ஆதாரம் இல்லையா ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்ல ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவம் என்ன எல்லாரும் கோட்பாடு சாக்கிரி டிசிசி மார்க்சி லெலினா அம்பேத்கர் எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல மொத்தத்தையும் வெளியில போடு போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே ஒரு பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடும் ஒரு தடவை போடு படிச்சு நான் படிச்சு இந்த படிச்சு நான் அனுப்பினதான் ஏற்கல இது சும்மா போலியா போட்டுக்க நீ ஏற்ற உனக்கு என்ன பிரச்சனை நீ பத்திரிக்கை நீ இங்க வர இந்த மாதிரி இருங்க இந்த மாதிரி எந்த தலைவன் நீ விவாதிக்கிட்டு இருப்பா நீ கேள்வி பதில் சொல்லு நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி நீ நீ பெரியார் சார்வா பேசுறா இப்படி வா இப்படி வா கேள்விதான் சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்பா இப்படி நேரத்தை வினடிக்காத கேள்வி நான் இத்தனை கேள்வி கேக்குறேன் அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்

ஒருத்த பேரா இருக்கலாம் ஒருத்த நீ தடை செய்யப்பட்ட இயக்கம் டெரரிஸ்ட் தீவிரவாதி பயங்கரவாதி பழி சுமத்திய என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன் சேகரித்து தான் முப்பத்தி லட்சம் வாக்கு வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்று இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்கேன் எடுத்துக்கட்டுமா அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க தினம் வருது பிரபாகரனை போடுறாரு பிரபாகரனை அதபாகனை ஒரு படத்தை பார்த்தே இந்த எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்திருக்கிறீங்க எந்த இடத்துல எது சொல்லுங்க இப்ப இப்ப சமூக நீதி சமூக நீதி ஒரு சமூக நீதினா என்ன தம்பி குடிவாரி கணக்கெடுக்கணும் எல்லாருக்கு எல்லாம்னா என்ன எப்படி எப்படி குடுப்பீங்க தம்பி எல்லாருக்கு எல்லாம் நாங்கள் முத்தரையர் எவ்வளவு உடையார் எவ்வளவு கோனார் எவ்வளவு பிள்ளை எவ்வளவு முதலியார் எவ்வளவு குறவர் எவ்வளவு போயர் எவ்வளவு ஒட்டர் எவ்வளவு முடிதிருத்துற மருத்துவர்களும் எவ்வளவு வண்ணார் எவ்வளவு நாடார் எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவர்னா வெறும் தேவர்னு போட்ட கூடாது கல்லர் மரவர் அகமுடையர் எவ்வளவு கொடையாச்சி எவ்வளவு கவுண்டர் எவ்வளவு என்ன எண்ணி குடுத்துரு எடுத்து குடுக்க நீ யாரு அள்ளி குடுக்காத அளந்து குடு அளந்து குடு இப்படி பாப்போம் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அருந்தியதற்கு மூணு விழுக்காடு ரெண்டு பேரு என்னைக்கும் சமமா இருக்கா எப்படி குடுத்தா நீங்க ஏன் எதை பேச மாட்டீங்க நீங்க நான் போனாறு நாட்டுல ரெண்டு அமைச்சர் குடுத்திருக்கிறீங்க எங்க எண்ணிக்கை எவ்வளவு நீங்க உங்க ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போது சரி ஐயா ஸ்டாலின் இருக்கும்போது உங்க வீட்டுக்குள்ளே ரெண்டு மினிஷன் எடுத்திருக்கீங்க எப்படி சமூக நீதி இதுதான் கொடுமையான சனாதனம் வீட்டுக்குள்ள இருக்கிற சனாதனத்தை ஒழிக்காம வெளியில வந்து வேடிக்கையா இருக்குமா இல்லையா என்னது வாரி பிரதிநிதித்துவம் எப்படி வருது வகுப்பு வாரி பிரதிநிதிக்கு வகுப்பு வாரி கொடுத்திருக்கீங்களா எதன் பொருட்டு சமூக நீதினா முதல்ல என்ன எதன் பொருட்டு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டு பகுத்து பிரித்து தரணும் இதுதான் இட ஒதுக்கீடு இட ஒதுக்கீடு கிடையாது இட பகிர்வு பங்கீடு தன சமூக நிதி அப்ப இந்த சமூக நிதி எதுக்கு இந்த தெருவில் ஒருவன் வரக்கூடாது இந்த குளத்தில் குளிக்க கூடாது இந்த கோயிலுக்குள்ள நுழைய கூடாதுங்கிறது ஏழை என்பதற்கு இல்ல அவன் இழிமகன் தாழ்ந்த சாதிங்கிறதுக்காக தீண்டத்தகாதவன் என்பதற்காக அதை ஒழிக்கணும்னா எல்லாரையும் போல கல்வி அறிவு கல்வி கேற்ற வேலை வேலை கேட்ட சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க ஏற்றதாழ்வு தகர்க்கப்படும் ஏன் முடியல முடியல பீகார் எடுத்து வழக்காயிருச்சு அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கா எங்க தாத்த ஆனமுத்து போய் போராடி மண்டல் ஒரு குழுவை கமிஷனை உருவாக்கி அறுபத்தொன்பது விழுக்காடு இட ஒதுக்கிட பெற்று கொடுத்தான் இல்லைன்னு மறக்க முடியுமா அந்த இட ஒதுக்கிட்ட அன்றைக்கு முதலமைச்சரா இருக்கிற அம்மா ஜெயலலிதா ஒரு சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க நீங்க திராவிடம்னு பேசலைன்னா ஆரியத்துக்கு துணை வரும் ஆரிய உள்ள வந்துரும் பேசுற மக்களே அன்னைக்கு அந்த சமூக நீதி அந்த பெற்று கொடுத்த இட ஒடிக்கையை பாதுகாப்பு சட்ட விரைவை கொடுத்தது அம்மா ஜெயலலிதா நீங்க சொல்ற ஆரியம் அந்த ஆரியத்திற்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி பட்டம் அளித்தது இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் ஐயா வீரமணி அந்த அம்மா இருக்கிற வரை அவங்களதான் ஆதரிச்சு நின்றீங்க மறுக்க முடியுமா சும்மா நாங்க எழுத்தாலே திராவிட முன்னேற்ற உள்ள வந்துடும் ஆரியம் ஏ ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்சலியனின் வாரிசுகள் புரியல நாம கடைசர் என்ன பண்றாரு ஆரிய கண்டாய் தமிழன் கண்டாய் இடையில எங்க கண்டாய் திராவிடனே யார் நீ உனக்கு என்ன பிரச்சனை நாங்க பெரிய புராணம் பாடுனால் உனக்கு பிடிக்கல அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடுனா எனக்கு பிடிக்க உங்களுக்கு எங்க ஐயா பெரியா இருக்கு உங்க ஐயா பெரியா இருக்கு நம்ம ஐயா பெரியா இருக்கு மொழி அபிமானம் கிடையாது தேசாபிமானம் கிடையாது விளங்குதா நாட்டாபிமானமும் கிடையாது இனாபிமானமும் கிடையாது அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த விமானமும் கிடையாது மொழி தேசம் அதெல்லாம் இல்லைன்னா யாருக்காக போராடினீங்க யாருக்கு போற அடிபட்டு கொடுத்தீங்க என்ன உங்க சமூக சீர்திருத்தம் இன்னும் இங்க ஒரு அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் சிலையை ஒன்னா வைப்ப சிந்தனை ஒன்னா வைக்க முடியுமா ஒன்னா இங்க பாருங்க முதல்ல அதிகாரம் மிக வலிமையானது யாரு யாரு அம்பேத்கர் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாதி ஆட்சி அதிகாரம் மட்டுமே இது யாரு அம்பேத்கர் இவர் என்ன சொல்றாரு கற்பி புரட்சி செய் ஒன்று சேரடா எல்லா அரசியல் வலிமை அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா இவர் தேர்தல் பாதை திருடர் பாதை போகாத ஓட்டு பொறுக்கிகள் அவன் போகாத அடிப்படையே ரெண்டு பேரும் ஐயாயிரம் கிலோமீட்டர் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தம்பி ஏதாவது இதுல இருக்குதா வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அம்பேத்கர் இனத்தின் மக்கள் அவர் என்ன சொல்றாரு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட இனத்தின் மக்கள் கிளர்ந்து எழுவார்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் இனமே கிடையாது ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு பிறகு அவனே கிளர்ச்சி செய்வான கிளர்ச்சி செய்து போராடுவாங்க அப்படி ஏதாவது உணர்த்தினீங்களா அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை இப்போ புராணத்துல எழுதிட்டாங்களே அவன் சாஸ்திரத்தை நாங்க மூத்திரத்து பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துச்சான் கடந்து ஒன்னே ஒன்னையே மேண்டா ஒன்னு தேவையாட்டான் உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்னைய ஒருத்தன் போடான்ட்டான் என்னன்னா உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னன்னே உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னன்னே உங்களை செந்தில் என்னன்னு சொல்லுவாரு அவன் அவனை போடா வாடான்னு கூப்பிடுறேன் ஹாப்பி பர்தி டே போட்டாரு தம்பி நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத அங்க இருந்தா வந்திருக்க புரிதா அதனால என்ன இப்படி பேசலாமா பெரியாரை இப்படி நாங்க பெரியாரும் இப்படி பேசலாமா இப்படி பேசியிருக்கலாமா தமிழை சனியன் என்றும் தமிழ் பைசா பிச்சை எடுக்க முடியாது என்றும் திருவள்ளுவர் ஒரு பைசைக்காரப்ப ஆரி அடிமை தொழுகாப்பை ஒரு முட்டாப்பை ஆரி அடிமை ஏங்க என்னது நீங்க ஒரு கேள்விக்கு பதில் பதிலிருக்க தமிழ் சனியன்